Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் நம்ம CNC மிஷினில் T0101 அப்படின்னு ப்ரோக்ராமில் கொடுத்துருப்பாங்க. அதற்கான விளக்கம் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். டி அப்படின்றது வந்து டூல் செலெக்ஷனுக்கான கமாண்டு. 01 அப்படின்னு வந்து நம்ம CNC turning மிஷினில் டரட் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த டரட்டில் வந்து 8 டூல் ஸ்டேஷனும் இருக்கும், 12 டூல் ஸ்டேஷனும் இருக்கும். அதில் வந்து நம்ம ஒன்றாம் நம்பரை வந்து செலக்ட் பண்ணுறோம். டி அப்படின்றது வந்து டூல் செலெக்ஷனுக்கான கமாண்டு. அதுக்கு அடுத்ததாக 01 அப்படின்றது வந்து ஒன்றாம் நம்பர் டூலை செலக்ட் பண்ணுறோம். அதுக்கு அடுத்ததாக உள்ள 01 அப்படின்றது வந்து ஆப்செட்டில் நம்பர் ஒன்றாவது ஆப்செட் நம்பரை செலக்ட் பண்ணுறோம். ஜாமெண்ட்ரி ஆப்செட்டும் அதுதான் இருக்கும், வேறு ஆப்செட்டும் அதுதான் இருக்கும். இதே போல் வேறு மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா, அதாவது T0102 அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது டி அப்படின்றது வந்து டூல் செலெக்ஷனை குறிக்கும், 01 அப்படின்னு வந்து ஒன்றாம் நம்பர் டூல் ஸ்டேஷனை குறிக்கும், 02ன்றது வந்து offset number 2வை குறிக்கும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததில் வந்து offset number வந்து 1, இதில் பார்க்கறது வந்து நம்ம offset number 2. ஆனால் Tool number மட்டும் 1 தான். அதுலேயும் Tool number 1 தான், இதுலேயும் Tool number 1 தான். ஆனால் offset நம்பரும் மாறி இருக்குது. ஏன்னா நம்ம மாற்றிருக்கோம், அதனால் மாறி இருக்குது. நம்ம அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆப்செட்டை கொடுத்துடலாம். ஆனால் அதிக பேர் வந்து ஒன்றாம் நம்பர் Tool number கொடுத்தாங்கன்னா offset number 1 தான் கொடுப்பாங்க. ரெண்டாம் நம்பர் Tool number கொடுத்தாங்கன்னா offset number வந்து 2 தான் கொடுப்பாங்க. ஒரு சில சுச்சுவேஷனில் மட்டும்தான் Tool number 1 கொடுப்பாங்க, offset number 2 கொடுப்பாங்க, இல்லை offset number 3 கொடுப்பாங்க. அது வந்து அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். ஆனால் அதிகமாக யூஸ் பண்ணுறது, யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது வந்து Tool number 1ன்னா offset number 1 தான் இருக்கும், Tool number 2ன்னா offset number 2 தான் இருக்கும். ஓகே ப்ரோ, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் டர்னிங் சென்டரில் ஒர்க் பண்ணுறீங்களான்னா கமெண்ட் செக்ஷனில் எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை மில்லிங் செக்ஷனில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா VMC அப்படின்னு டைப் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் வந்து டர்னிங் செக்ஷனில் வேலை பார்க்குறீங்க, எத்தனை பேர் வந்து மில்லிங் செக்ஷனில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே ஒரு thank you for வாட்சிங். மேலும் அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம். மேலும் பல தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.